அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கியம் பகுதி 90 இன்று விக்கிரம சோழன் உலா எனும் நூலை பற்றி படிக்கவிருக்கிறோம். விக்கிரம சோழன் உலா எனும் இந்நூலின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர் ஆவார். நம்ம நூற்குறிப்பு ஆசிரியர் குறிப்பு படிக்கிறதுக்கு முன்னாடி உலா என்பது என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது உலா என்பது பார்த்திங்கன்னா 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாகும். சிற்றிலக்கிய வகைகள் எத்தனை வகைப்படும்னா 96. இந்த 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று தான் உலா என்பதாகும். சரிங்களா? உலா என்பதற்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா ஊர்வலம் வருதல் என்பதாகும். உலா என்பதற்கு ஊர்வலம் வருதல் என்பது பொருள். அதாவது பாட்டுடை தலைவன் வீதியில் உலா வர, அதாவது ஒரு நூல் உலா நூல் எழுதுறாங்க அப்படின்னா அந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் வீதியில் உலா வர அவனை பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் எனும் 7 வகை பருவ மகளிரும் கண்டு காதல் கொள்வதாய் அமைத்து பாடுவதுதான் உலா எனும் சிற்றிலக்கிய நூலாகும். சரிங்களா? இந்த பாட்டுடை தலைவன் வீதியில் உலா வரும் பொழுது இந்த 7 பருவ மகளிரும், சரிங்களா, 7 பருவ மகளிர் யார் யார் இதை படித்து வச்சுக்கோங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண். சரிங்களா? இவங்க 7 பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த 7 பருவ மகளிர். TNPSC எக்ஸாமில் வரும். இந்த 7 பருவ மகளிரும் லைனாக படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பாட்டுடை தலைவன் வீதியில் உலா வரும்பொழுது இந்த 7 பருவ மகளிரும் அந்த பாட்டுடை தலைவனை கண்டு காதல் கொள்வதாய் அமைத்து பாடுவது தான் உலா எனும் சிற்றிலக்கிய நூலாகும். சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம நூல் குறிப்பு படிக்கலாம். அதாவது விக்கிரம சோழன் உலா நூல் குறிப்பு. விக்கிரம சோழன் முதற் குலோத்துங்க சோழனுடைய 4வது மகனாவார். விக்கிரம சோழன் என்பவர் யார் என்றால் முதல் குலோத்துங்க சோழனுடைய 4வது மகன் ஆவார். இவருடைய தாயின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகி ஆவார். சரிங்களா? அதாவது இவர் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். விக்கிரம சோழன் என்பவர் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னர் ஆவார். அடுத்து விக்கிரம சோழன் உலா 342 கன்னிகளால் அமைந்தது. விக்கிரம சோழன் உலா எனும் இந்நூலில் எத்தனை கன்னிகள் உள்ளன, எத்தனை கன்னிகளால் அமைந்துள்ளது என்றால் 342 கன்னிகளால் ஆகும். அடுத்து இந்த கன்னி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி என்பது இரண்டிரண்டு அடிகள் கொண்டு தொடுக்கப்படும் செய்யுளாகும். அதாவது விக்கிரம சோழன் உலால 342 கன்னிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ கன்னி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு அடிகள் கொண்டு தொடுக்கப்படும் அந்த செய்யுளின் வகை தான் பார்த்தீங்கன்னா கன்னி ஆகும். சரிங்களா? அடுத்து முதல் 43 கன்னிகளில் விக்கிரம சோழனின் முன்னோர் பெருமை, விக்கிரம சோழன் பிறப்பு, பள்ளி எழுதல், நீராடல், இறைவனை வணங்குதல் போன்றவை கூறப்பட்டுள்ளன. முதல் 43 கன்னிகளில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழனின் முன்னோர்களின் பெருமை, விக்கிரம சோழனின் பிறப்பு, பள்ளி எழுதல், நீராடல், இறைவனை வணங்குதல் போன்றவை கூறப்பட்டுள்ளன. அடுத்து 44 முதல் 51 வரையிலான கன்னிகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழன் அலங்காரம் செய்து கொள்வது பற்றி கூறுகின்றது. சரிங்களா? அடுத்து 52 முதல் 67 வரையிலான கன்னிகளில் சோழனுடைய பட்டத்து யானையின் பெருமையை கூறுகின்றது. 52 முதல் 67 வரையிலான கன்னிகள் பார்த்தீங்கன்னா அதாவது விக்கிரம சோழனுடைய பட்டத்து யானையின் பெருமையை கூறுகின்றது. அடுத்து வர கன்னிகள்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது உலாவில் சூழ வரும் சிற்றரசர்கள் போன்றோரின் விவரங்கள் கூறப்படுகின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழனுடன் வரும் பரிவாரங்களை பற்றி கூறப்படுகின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுவகை பெண்கள், அதாவது எழுவகை பெண்களை முன்னாடியே படிச்சோம் இல்லைங்களா, அந்த எழுவகை பெண்களை பற்றியும் அவர்கள் சோழனை கண்டு காதல் கொண்டு வருந்துவது பற்றியும் கூறும் கன்னிகள் இடம்பெறுகின்றன. சரிங்களா? அதாவது எழுவகை பெண்களை பற்றியும் கூறியிருக்காங்க. அடுத்தது அவர்கள் வந்து விக்கிரம சோழனை கண்டு காதல் கொண்டு வருந்துவது பற்றியும் கூறியிருக்கிறாங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு படிக்கலாம். அதாவது விக்கிரம சோழன் உலா எனும் நூலின் ஆசிரியர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர் ஆவார். இவருடைய இயற்பெயர் ஒட்டக்கூத்தர். சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி. இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், ராசராசன் ஆகிய 3 சோழ மன்னர்களின் அவைகள புலவராக இருந்தவர். சரிங்களா? அதாவது 3 சோழ மன்னர்கள் அவர்களுக்கு அவைகள புலவராக இருந்தவர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர். அந்தந்த மன்னர்கள் யார் என்றால் விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், ராசராசன் ஆகிய இந்த 3 சோழ மன்னர்களின் அவைகளில் புலவராக இருந்தவர், அதாவது அவைகள புலவராக இருந்தவர். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன பார்க்கலாம். அதாவது மூவர் உலா. மூவர் உலா வந்து ஷார்ட்டாக சொல்லுவாங்க. மூவர் உலா இயற்றியவர் யார் என்றால் ஒட்டக்கூத்தர். சரிங்களா? மூவர் உலானா அந்த உலா நூல் இருக்குங்களா, 3 மன்னர்களை பற்றியும் இந்த உலா நூல் எழுதியிருக்கார். அதாவது இவர் வந்து அவைக்கள புலவராக இருந்தார் இல்லைங்களா, அந்த மன்னர்களை பாட்டுடைய தலைவனாக வைத்து இவர் வந்து உலா நூல் எழுதியிருக்காரு. அதாவது விக்கிரம சோழன் உலா, குலோத்துங்க சோழன் உலா, ராசராச சோழன் உலா. சரிங்களா? இந்த 3 உலா நூல்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழன் உலா எனும் இந்நூலாகும். அடுத்து என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு? தக்கயாகப்பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் இந்த நூல்களை எழுதியிருக்காரு. சரிங்களா? அடுத்து இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. ஒட்டக்கூத்தர் அவர்களின் காலம் 12ஆம் நூற்றாண்டு. அல்லது இந்த நூல்கள் எழுதிய காலம் என்னன்னு கேட்பாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.